Tamilnadu த்தில் யார் தலைவர், புதிய தலைமை யார் என்பதை மக்கள் தீர்மானிக்கிற தேர்தல் இந்த தேர்தல். அப்படி தீர்மானிக்கிற தேர்தல் யாருக்கு சாதகமாக வரும் என்றால் மக்கள் செல்வர் அருமை அண்ணன் TTV Dinakaran உக்குத்தான் இது சாதகமாக வரும். அம்மா எவ்வளவு கம்பீரமா இந்த நாட்டை ஆண்டாங்க. அந்த அம்மா ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு பிஜேபிக்கு போய் காலில் விழுந்து கெஞ்சி அவங்க சொல்றத பூரா கேட்டு நடக்கிறீங்களே, இது மக்களுக்கே பிடிக்கலடா சாமி. உங்களுடைய ஆட்சி திறன் சரியாக இல்லை என்பதை மக்கள் புரிந்திருக்கிறார்கள். இன்னைக்கு அதிமுகவினுடைய அவல ஆட்சி மக்களுக்கு பிடிக்கல, பிஜேபியினுடைய ஆட்சியும் பிடிக்கல. இந்த ரெண்டு வள்ளல்ல ரெண்டு வகையில ஒன்று சேர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கிறாங்களாம். 15 சீட்டு கொடுக்குறாங்களாம் பிஜேபிக்கு. எனக்கு தெரிஞ்சு அதிமுகவும் பிஜேபி சேர்ந்து பிஜேபி 15 சீட்டு வாங்கிச்சாக்க அந்த 15 இடத்துலயும் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam தான் மாபெரும் வெற்றியை பெறும். ரோஷமுள்ள அதிமுக அந்த கூட்டணிக்கு ஓட்டு போட மாட்டேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஓட்டு போடுவேன். அந்த வகையில இந்த மாத இறுதிக்குள் அந்த தீர்ப்பு வரும். எப்படி வரும்னு சொன்னா, ஓ பன்னீர்செல்வம் உட்பட 11 சட்டமன்ற உறுப்பினர்கள் எம்எல்ஏ பதவியை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற தீர்ப்பு சத்தியமா வந்தாகணும். அப்படி வரும்போது என்ன நடக்கும்னு சொன்னா, எங்க 21 எம்எல்ஏ சட்டமன்ற இடைத்தேர்தல் இருக்குல்ல, அதையும் சேர்த்து அது ஒரு 11ஐயும் சேர்த்து 22 11 33. எவ்வளவு வேகமா நாங்கள் சட்டமன்ற இடைத்தேர்தல் நடத்த முடியாது, அதை பார்லிமெண்ட் தேர்தலுக்கு பிறகு நடத்துவோம்னு சொல்லி பேசி முடிப்பாங்க. ஏன்னு சொன்னா, இந்த 33 சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு தேர்தல் வச்சா அதிமுக ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியாது. அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam தான் ஜெயிக்க போகுது. அப்படி ஜெயிச்சா இந்த ஆட்சி கவுழும். கவுந்தா பூரா பேரும் ஜெயில தான் இருக்கணும். ஆகையினால இந்த தேர்தல் நடத்தாம பாராளுமன்ற தேர்தலை நடத்தித்தே ஆகணும். ஒரு ஓட்டுக்கு 5000 கொடுக்கலாமா, 2000 கொடுக்கலாமா, 1000 கொடுக்கலாமான்ற முடிவு எடுக்கிறான். பணம் கையில வச்சிருக்க, பணம் கொடுக்கத்தான் போற. நான் சொல்றேன், மக்கள் பூரா பணத்தை வாங்கிக்க, உங்க பணம் தான் கொள்ளையடிச்ச பணம் அரசாங்கத்திட்டிருந்து மீண்டும் உங்ககிட்டே வருது, வாங்கிக்க. வாங்கிட்டு போய் ஆர்கே நகர்ல எப்படி போய் தேடி பிடிச்சி குக்கர் சின்னத்துக்கு போட்டீங்களோ அதே மாதிரி குக்கர் சின்னத்துக்கு போட்டு ஜெயிக்க வைங்கன்றோம்.
முந்தா நாள் ரெண்டு தலைவர்களும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பேட்டியில சொல்றாங்க, எங்களுக்கு எதிரி அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam. இத்தனை நாளா என்ன சொன்னா, நீங்க ஒரு லெட்டர் பேடு கட்சிடா, ஒரு 10 பேர் கொண்ட குழு தாண்டா அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam, உங்களெல்லாம் சட்டை பண்ண வேண்டிய அவசியம் இல்லடாண்டாங்க. நேத்தேண்டா முட்டு பயக்கிற, எங்களுக்கு எதிரி அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam ஏன் பேட்டியில் சொல்ற? பயம் வந்து விட்டது அதிமுகவுக்கு. மக்கள் செல்வாக்கு படைத்த இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam என்பதை நாம் நிரூபித்து விட்டோம். எங்கிட்ட வந்து, எப்பா உங்க கட்சி நல்லா வந்துகிட்டு இருக்குப்பா, எல்லா மக்களும் விரும்புறேன், அப்படியே போங்க, நிச்சயமா அடுத்து அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam ஆட்சி அமைக்கும். இது கட்சிக்காரன் சொல்லல, பொதுவான மக்கள் பாவம் பேண்ட் போட்டாளுங்க லேடிஸும் வந்து சொல்றாங்க, நல்லா பேசுறீங்க தம்பி, உண்மையிலே அண்ணன் டிடிவி நல்லா பேசுறாரு, உங்களை மக்கள் பிடிக்குது. மக்கள் ஆதரவும் தொண்டர்கள் ஆதரவும் இருக்கிற இந்த வேலையில இந்த 2 மாசம் ப்ராப்பரா உட்கார்ந்து எவனையும் சட்டம் பண்ணாம மக்களை சந்திச்சு ஓட்டை வாங்கி போட்டமாக மிகப்பெரிய வெற்றி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நிச்சயமாக கிடைக்கும். அதை செய்வீங்கன்ற நம்பிக்கையில தான் நாங்க பார்லிமெண்ட் வாரியா இன்னைக்கு கூட்டம் போட்டு நடத்திக்கிட்டு இருக்கோம். தேர்தல் வெற்றி மட்டும் எங்களுக்கு பெரிதல்ல, தமிழ்நாட்டின் நலன் தான் எங்களுக்கு முக்கியம். அந்த நலனை பாதுகாக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற மாநில கட்சிகள் ஒன்று சேர்ந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தால் 40லும் நாம் வெற்றியை பெறலாம், தமிழ்நாட்டின் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்பதுதான் நம்மளுடைய சட்டம், நீதி. இந்த மாதம் பிப்ரவரி 24ஆம் தேதி மறைந்த முதல்வர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவிற்கு பிறந்த நாள் விழா. Tamilnadu முழுவதும் சிறப்பாக இந்த பிறந்த நாள் விழா கொண்டாட போறோம். நம்ம இந்த பிறந்த நாள் விழாவோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்தில் அதிக பெரும்பான்மை பெற்று வெற்றி பெற்ற செய்தியும் நமக்கு கிடைக்க போகுது.